D N G Creations நண்பர்களுக்கு வணக்கம். இதுதாங்க டிஸ்க் ரிட்ஜர். இந்த டிஸ்க் ரிட்ஜர் மூலமாக நம்ம சுலபமாக தென்னைக்கு நம்ம சதுர பாத்தி போடுறோங்க. அதுவும் நமக்கு எவ்வளவு பெருசாக வேணுமோ அவ்வளவு பெருசாக போட்டுக்கலாம். இந்த டிஸ்க் ரிட்ஜரை பயன்படுத்தி தான் விவசாயி ஒருத்தர் அவருடைய ஒரு எட்டு ஏக்கர் தென்னந்தோப்புக்கு இந்த மாதிரி சதுர பாத்தி அமைச்சிருக்கிறாங்க. அதுவும் ஒரு பாத்தி அமைக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் செலவாச்சு அப்படின்னாங்க. ஆட்கள் விட்டு போடலாம் அப்படின்னு காணொலியை பார்த்துருக்கிற நண்பர்கள் சொல்லலாம். இன்னைக்கு ஆட்கள் பற்றாக்குறை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. வட்டம் போடணும் அப்படின்னா நம்ம பொது பொது பொதுன்னு உழவு ஓட்டி வைக்கணுங்க. அந்த செலவு வேற நமக்கு கூடுதலாக ஆகும். இந்த டிஸ்க் ரிட்ஜரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஹெவி மாடல் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. பார் இது மூலமாக சுலபமாக போட்டுக்கிறாங்க. எவ்வளவு சின்னதாக வேணாலும் போட்டுக்கலாம், பெருசாக வேணாலும் போட்டுக்கலாம். இந்த டிஸ்க் ரிட்ஜரில் இருக்கிற ரெண்டு டிஸ்கில் ஒரு டிஸ்கை மட்டும் கலட்டிட்டு ஒரே டிஸ்கை மட்டும் இது மாதிரி வச்சு நமக்கு எப்படி கரை போடணுமோ அந்த பதத்தில் வச்சு நம்ம ஒரு முறைக்கு ரெண்டு முறை முன்னாடி பின்னாடி போயிட்டு வந்தோம்னா கரை உளுந்துருங்க. குறைஞ்சது இதை அமைக்கிறதுக்கான நமக்கு நேர செலவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும்தாங்க ஆகும். ஆட்கள் பற்றாக்குறை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குன்னு எல்லா விவசாயிகளும் சொல்கிறாங்க. முக்கிய குறி இப்போ தென்னைக்கு வந்து பவர் டில்லர் மூலமாக வட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. பவர் டில்லரும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிமாண்டாக இருக்குது. ஏன்னா பருத்திக்காடு, வாழைக்காடு இந்த மாதிரி ஓட்டினா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எச்சாவும் கிடைக்குது. குறிப்பாக இன்றைக்கி நடக்கிற ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிட்டாங்க. பெரிய டிராக்டர் தான் என்கிட்ட இருக்குது அப்படின்னா ரெண்டு டிஸ்க்கை வச்சு போடலாம். கொஞ்சம் பெரிய இடைவெளி அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம சுலபமாக ரெண்டு டிஸ்கையும் வச்சுக்கலாங்க. கொஞ்சம் இடைவெளி கம்மியாக இருக்குது, திருப்ப பிடிக்க இதாக இருக்கும்னா ஒரு டிஸ்க்கு தாங்க. இந்த டிஸ்க் ரிஜர் மூலமாக நம்ம வரப்பு கரப்பு வரப்புக்கு மண் அணைக்கிறதுனாலும் அணைச்சிக்கலாம். வரப்புலேருந்து மண் இடித்து விடுறதுனாலும், அதாவது அண்டை வெட்டுறதுன்னு சொல்லுவாங்க, அந்த அண்டை வெட்டுறதும் நம்ம இதன் மூலமாக பண்ணிக்கலாம். பாருங்கள், குறிப்பாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த பாத்தி, அதாவது இந்த சதுர பாத்தி முழுமையாக எடுத்தாச்சு. இதில் நமக்கு மம்முட்டி வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு மம்முட்டி மண் சேரும். அதாவது ஒரு வட்டம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு கண் பார்வைக்கு வேணுங்கிறவங்க பண்ணலாம். மற்றவங்க தண்ணி மட்டும் அப்படியே உள்ளாங்க. எவ்வளோ நேரம் முட்டாலும் நமக்கு தண்ணி வந்து இதிலிருந்து உடச்சிக்கிட்டு வெளியே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இந்த டிஸ்க் ரிஜர் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. மேலும் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர் பேக் லோடரு, அதே மாதிரி கோபர் ஸ்ப்ரெடர்னு எல்லா விவசாய கருவிகளும் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி எங்களுடைய முகநூல் பக்கமான D N G Creations Facebook பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். எங்களுடைய முகநூல் குழுவிலையும் இணைஞ்சு கோங்க. நன்றி, வணக்கம்.